மருதமலை வனப்பகுதியில் உடல்நலக்குறைவால் படுத்திருந்த யானைக்கு கிரேன் மூலம் நிறுத்தி வைத்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கோவை மருதமலை அடிவார வனப்பகுதியில் நேற்று காலை உடல்நலக்குறைவால் படுத்திருந்த பெண் காட்டு யானை குட்டியுடன் கண்டறியப்பட்டது. நேற்று முழுவதும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு காட்டு யானைக்கு வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவர் குழுவினர் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்த நிலையில் இரண்டாவது நாளாக இன்று காலை முதல் குளுக்கோஸ், நோய் எதிர்ப்பு மருந்துகள் மற்றும் நீர்ச்சத்து உணவுகள் கொடுத்து சிகிச்சை அளித்து வந்தனர். யானையின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட்டதை தொடர்ந்து கிரேன் மூலமாக காட்டு யானை தூக்கி நிற்க வைக்கப்பட்டு அதிகளவு தண்ணீர் யானை மீது பீச்சி அடிக்கப்பட்ட நிலையில் சோர்வாக காணப்பட்ட யானை மீண்டும் உடல் நலம் தேறி வருகிறது. பின்னர் 4 மாத குட்டி யானை தாய் யானையிடம் பால் குடித்தது. அதனைத் தொடர்ந்து பெண் காட்டு யானை கொடுக்கப்பட்ட உணவை சீராக எடுக்க துவங்கியுள்ளது. தொடர்ந்து காட்டு யானையின் உடல்நிலையை குறித்து கால்நடை மருத்துவ குழுவினர் கண்காணித்து வருகின்றனர்.
முன்னாடி பார்த்துட்டு இருந்தாங்க, பார்த்துக்கோங்க.
தூக்கிட்டு ஓடிடுவீங்களா?
அதே நேரத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ யானையை வந்து நிற்க வச்சிருக்காங்க.
அவசரத்துக்கு பார்த்துட்டு ஓடிடுங்க.
இப்போ யானையை பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க, பொருட்கள் கொடுத்துட்டு இருக்காங்க.
குழந்தையெல்லாம் தூக்கிட்டு ஓட முடியாதுங்க.
தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட வனத்துறை வந்து யானையை கண்காணிச்சுட்டு வராங்க. ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு காட்டு யானை வந்ததாக வனத்துறை வந்து சிறிது நேரம் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அவர் அதில் வந்து 4-5 பேர்த்த வந்து ஒவ்வொரு பகுதிக்காக கொண்டு போய் நிறுத்தி அவங்களுக்கு அதோட காலில் ஸ்ட்ரென்த்தில் தான் இப்போ நின்றுருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் தற்போது வந்து கொஞ்சம் ஒரு நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு.
நான் ஆடியோ ஆஃப் பண்ணிடுறேன்.
அதாவது நேற்று மதியானத்திலிருந்து யானையை கண்காணித்து தொடர்ந்து யானையை வந்து ஒரு குழி அமைத்து யானையை வந்து ஒரு சைடாக கொண்டு வந்து இப்போ நிறுத்துற பணியில வரைக்கும் தொடர்ந்து வந்து வனத்துறை ஈடுபட்டிருக்காங்க, தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா.
மேலே.